அனைவருக்கும் வணக்கம். இன்று திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் அட்ட வீரட்டான தலங்களில் மூன்றாவது பாடல் பிரம்மன் தலையிழந்த கதையை குறிக்கிறது. அதை காணப்போகிறோம். எங்கும் பரந்தும் இரு நிலம் தாங்கியும் தங்கும் படித்தவன் தாளுணர் தேவர்கள். எங்கும் பரந்தும் இரு நிலம் தாங்கியும் தங்கும் படித்தவன் தாளுணர் தேவர்கள். பொங்கு சினத்தினால் அயன் தலை முன்னர், பொங்கு சினத்தினால் அயன் தலை முன்னர அங்கு அச்சுதனை உதிரம் கொண்டானே, அங்கு அச்சுதனை உதிரம் கொண்டானே. புத்தியில் தோன்றக்கூடிய அகங்காரம் என்ற ஆணவத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை இந்த திருமந்திரம் வந்து கூறுகிறது. சிவனுக்கும் ஐந்து தலை இருந்தது. ஆதியில் பிரம்மனுக்கும் ஐந்து தலை இருந்தது. சிவனுக்குரிய ஐந்து முகங்கள். ஆறாவதாக சிவனுக்கு ஒரு முகம் உண்டு, அதோ முகம் என்ற கீழ் நோக்கிய முகம். அது எப்பொழுதுமே மறைந்திருக்கும். அது பிரளய காலத்திலும் சூரபத்மன் போன்ற அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் தன்னுடைய அம்சங்களை தோற்றுவிக்கும் போதுதான் தோன்றும். அதான் அதோ முகம். அதுவரை மறைந்திருக்கும். ஐந்து முகங்கள் தான் வெளியே தெரியக்கூடிய முகங்கள். அதில் சிவனுடைய கிழக்கு நோக்கிய முகம் தற்புருடம் என்று அழைக்கப்படுகிறது. அது பொன்னிறமாக இருக்கும். மேற்கு நோக்கிய முகம் சத்யாஜாதம் என்று அழைக்கப்படும். அது வெண்ணிறமாக இருக்கும். தெற்கு நோக்கிய முகம் அகோரம் என்று இருக்கும். அது கருப்பு நிறமாக இருக்கும். வடக்கு நோக்கிய முகம் வாமதேவம் என்று அழைக்கப்படுகிறது. அது சிவப்பு நிறமாக இருக்கும். மேல் நோக்கிய முகம் ஒன்று உண்டு. அது ஈசான முகம். அது பளிங்கு போல் இருக்கும். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் என்று இதைத்தான் வந்து மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார். இந்த ஐந்து முகங்களும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து வேலைகளை செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டவை. இதை போல ஆதியிலேயே பிரம்மனுக்கும் ஐந்து முகங்கள் இருந்தது. ரிக்வேதம் ஒரு முகம், யஜூர்வேதம் ஒரு முகம், சாமவேதம் ஒரு முகம், அதர்வண வேதம் ஒரு முகம். ஐந்தாவதாக பிரம்மனுக்கு இருந்த முகம் நான் என்ற ஆணவம் கொண்ட ஒரு முகம். அந்த முகம் இருக்கும் வரையிலும் பிரம்மன் வந்து தற்பெருமை பேசிக்கொண்டும் படைப்பு தொழிலில் தனக்கு உதவியாக இருந்தவர்களை அவமானம் செய்து கொண்டும் இருந்தான். இதையெல்லாம் பொறுக்காத தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டார்கள்.
சிவன் வந்து பிரம்மனை அழைத்து கொண்டு வாருங்கள், நான் நல்வழி புகட்டுகிறேன், காட்டுகிறேன் என்று சொல்கிறார். மீண்டும் தேவர்கள் எல்லாம் பிரம்மனிடம் வந்து சிவன் உன்னை அழைக்கிறார் என்று கூறவும், சிவன் அந்த அழைப்பு பிரம்மன் அந்த அழைப்பினை ஏற்காமல் சிவ நிந்தனை செய்கிறான். எப்படி சிவநிந்தனை செய்கிறான்? நான் தான் பெரியவன், நான் படைத்தால் தான் விஷ்ணு வந்து காக்க முடியும், ருத்ரன் வந்து அழிக்க முடியும், நானே முதன்மையானவன், சிவன் அழைத்து நான் வரமாட்டேன். அந்த சிவன் இறந்தவர்களின் சாம்பலை உடலெல்லாம் பூசிக்கொண்டு அலையக்கூடியவன், பாம்புகளை உடலின் மேல் ஓட விட்டு கொண்டிருப்பவன், மாட்டின் மேல் ஊரெல்லாம் சுற்றி திரிபவன், அவனிடம் நான் வரமாட்டேன் என்று ஏளனமாக பேசுகிறார். இது உலக தந்தையான சிவனுடைய காதுகளில் விழுகிறது. சிவன் இவருக்கு நல்வழி புகட்ட வேண்டும் என்று கூறி தன்னுடைய அம்சமாக கால பைரவரை தோற்றுவித்து, இவன் எந்த தலையினால் வந்து என்னை நிந்தனை செய்து பேசினானோ அந்த தலையை கிள்ளி எடுத்து விடு என்று அனுப்புகிறார். நேரடியாக காலபைரவர் பிரம்மனிடம் வந்து அந்த ஆணவத்தினால் பேசிய தலையை கிள்ளி எடுத்து அந்த கபால ஓட்டை கையில் எடுத்துக் கொள்கிறார். அந்த ஆணவத்துக்குரிய தலை போன உடனேயே பிரம்மன் தன்னிலை உணரப்பெற்று சிவனிடம் மன்னிப்பு கேட்கிறான். சிவன் உடனே எழுந்தருளி, நீ இழந்த தலை இழந்ததுதான், இனிமேல் நான்முகன் என்றேதான் வழங்கப்படுவாய். ஆனால் இந்த அகம்பாவத்தின் காரணமாக படைப்புக்குரிய மந்திரத்தையும் இழந்து விட்டாய். அதை நீ திரும்ப பெற வேண்டுமானால் பூலோகத்தில் சென்று சிவ தவம் மேற்கொள்ள வேண்டும். உன்னுடைய தவம் என்று பூர்த்தியாகிறதோ அன்று நான் வந்து உனக்கு மீண்டும் படைப்பு தொழிலை தருவேன் என்று கூறுகிறார். இப்படியாக சிவன் மூலம் ஆணவம் அடக்கப்பெற்ற பிரம்மன் ஆணவம் அடக்கப்பட்ட தலம் வரலாறு திருக்கண்டியூர். இந்த திருக்கண்டியூர் சென்று வழிபட்டால் நாமும் நம் ஆணவம் எல்லாம் நீங்க பெறலாம். இவ்விதமாக பூலோகத்திற்கு வந்த பிரம்மன் ஒவ்வொரு ஊராக சென்று சிவ பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வந்தான். ஆனாலும் சிவன் தோன்றி அவருக்கு படைப்பு தொழிலை அளிக்கவில்லை. இறுதியாக திருச்சிக்கு அருகில் உள்ள திருப்பட்டூர் என்ற ஊருக்கு வந்து அந்த பிரம்மன் பன்னெண்டு லிங்கங்களை சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து பன்னெண்டு லிங்கங்களிலும் தீவிரமாக வழிபாடு செய்து வந்தார். இனிமேலும் பிரம்மனை சோதிக்க வேண்டாம் என்று கருதிய சிவன் நேரடியாக எழுந்தருளி, உன்னுடைய தவத்திற்கு இணங்க படைப்பு தொழிலை மீண்டும் உனக்கு தருகிறேன் என்று கூறுகிறார். இந்த ஊரிலேயே நீ இருந்து விதியை மாற்றும் பிரம்மாவாக இருந்து பக்தர்களுக்கு அருள் புரி என்று அவருக்கு ஆலோசனையும் அறிவுரையும் வழங்கி ஆசியும் வழங்கி செல்கிறார். ஆனால் பிரம்மன், நான் மட்டும் தனியாக இங்கிருக்க விரும்பவில்லை, நீங்களும் இங்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற பெயரில் எழுந்தருளி, அன்னை பிரம்மநாயகி என்ற பெயரில் எழுந்தருளி என்னுடனே இருக்க வேண்டும். உங்களை வழிபட்டு வருபவர்கள் என்னிடையும் வந்து வழிபட்டு வந்தால் நான் அவர்களுடைய விதியை மாற்றி எழுதி அவர்களுக்கு நல்வழி புகட்டக்கூடிய கடவுளாக இந்த இடத்திலேயே இருக்கிறேன் என்று கூறுகிறார். இன்றும் நீங்கள் திருப்பட்டூருக்கு சென்றால், திருச்சிக்கரையில் இருக்கக்கூடிய அந்த திருப்பட்டூருக்கு சென்றால் உங்களுடைய தொழில் மேன்மை, குடும்ப மேன்மை, கல்வி மேன்மை அனைத்தும் கிடைக்கப்பெறலாம். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பர் இங்கு யாவரும் இல்லை. புவனங்கடந்தங்கு பொன்னொழி மின்னும் தவணச் சடைமுடி தாழ் சடையோனே என்று சிவனுடைய பாதம் தொட்டு வணங்கி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். கேட்பவர்கள் பார்த்துவிட்டு அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.